அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் ஜனவரி மாதம் பன்னெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை. குரோதி வருடம் மார்கழி மாதம் இருபத்தெட்டாம் நாள், வளர்பிறை திரியோதசி திதி அதிகாலை நாலு ஐம்பத்தெட்டு மணி வரை, பிறகு சதுர்த்தசி. மிருகசீரிட நட்சத்திரம் பகல் பதினொன்று இருபத்தி நாலு மணி வரை, பிறகு திருவாதிரை. யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் ஏழு முப்பது தொடக்கம் எட்டு முப்பது வரை, பிறகு மூன்று முப்பது தொடக்கம் நாலு முப்பது வரை. ராகு காலம் மாலை நாலு முப்பது தொடக்கம் ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னெண்டு தொடக்கம் ஒன்று முப்பது வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று ஆர்த்ரா அபிஷேகம். சுவாமி விவேகானந்தர் பிறந்த தினம், தேசிய இளைஞர்கள் தினம், புலம்பெயர்ந்த உலகத் தமிழர் தினம். இன்றைய நன்னாளில் நோயாளர் மருந்துண்ண, ஆயுதம் மற்றும் தொழில் பயிற்சி மேற்கொள்ள, கால்நடை வாங்க நன்று. இன்று நீங்கள் ஸ்ரீ நடராஜரை வழிபட தடைகள் விலகி வெற்றி கிடைக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.